மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதியான பழைய ஓய்வு திட்டத்தை நிறைவேற்றுவதற்கான கொள்கை முடிவினை அறிவிக்க வேண்டும். கடந்த சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் வாக்குறுதியில் எந்த இடத்திலும் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்தலை.
ஒரு குழு.
அதனால் என்ன அர்த்தம்? உங்களுடைய வாக்குகள் எங்களுக்கு தேவையே இல்லை, நீங்கள் எல்லாமே நாங்கள் ஜெயிச்சிருவோம்.
ம்.
அடிப்படையில் தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றாத போது முடிந்த வரைக்கும் நாங்கள் பார்க்கும்போதெல்லாம் நான் நிறைவேற்றாமல் யார் நிறைவேற்றுவார் என்ற ஒரு நம்பிக்கையோடு பேசினார்.
ஆ.
ஒரு குறைந்தபட்ச ஓய்வூதியம் கூட கொடுக்காம இருப்பது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. pension ஒருங்கிணைந்த ஓய்வூதியம் கொடுத்தது என்பது டெல்லி பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவோட வெற்றிக்கு மிக உறுதுணையாக இருந்தது என்பதுதான் அடிப்படை உண்மை.
ம்.
அதை இவங்க புரிஞ்சுக்கணும். ஏதோ ஜெயலலிதா கொடுத்ததை நிறுத்தினாலும் பரவாயில்ல, கலைஞர் கொடுத்ததை நிறுத்திவிட்டாங்க.
புரியுது.
அதுதான் இருக்க கொடுமையிலும் கொடுமை. அது இன்னொரு பெரிய கொடுமை. நீங்கள் ஒரு கான்ட்ராக்ட் அப்பாயின்மெண்ட் போட்டிங்கன்னா அவனை ரிசர்வேஷன் படியாக எடுக்க போகிறான்.
ம்.
அப்போ விளிம்பு நிலை மக்களோட அரசு பணி என்பது முற்றிலுமாக இந்த திராவிட மாடலில் தகர்க்கப்பட்டு விட்டது.
ம்.
கோரிக்கைகளை வாழுகின்ற ஆட்சியாளர்கள் நிறைவேற்றவில்லை என்றால் அடுத்த கட்ட இயக்கங்களை என்ன செய்வார்கள் என்பது முதல்வருக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை.
Beyond Headlines நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்முடன் Tamil Nadu தலைமைச் செயலக பணியாளர் சங்கத்தின் தலைவர் வெங்கடேசன் இணைந்துள்ளார். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஸோ சமீபத்தில் ஒரு 24 மணி நேர போராட்டம் என்பதை அறிவிச்சிருந்தீங்க. அந்த போராட்டத்துக்கான அடிப்படை காரணமாக வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
என்ன பிரச்சனை?
அந்த 24 மணி நேர போராட்டம் வந்து Tamil Nadu அரசு ஊழியர் சங்கம் நடத்தினது.
ம்.
அதற்கு முன்னாடியே Tamil Nadu தலைமைச் செயலர் சங்கம் கடந்த மாதம் ஜனவரி 11ஆம் தேதி மாண்பு நிதியமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்துக்கு பழைய ஓய்வு திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுமா என்ற கவன ஈர்ப்பு தீர்மானத்துக்கு பதில் அளிக்கும்போது மத்திய ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள ஒருங்கிணைந்த ஓய்வு திட்டம், பழைய ஓய்வு திட்டம், இப்போ அமலில் இருக்கின்ற பங்களிப்புடன் கூடிய ஓய்வு திட்டம், இந்த மூன்றையும் குறித்து ஆராய முதலமைச்சரின் அனுமதி பெற்று ஒரு குழுவை அமைப்போம் என்று சொன்னார்.
ம். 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 ஆமா.
உடனடியாக தலைமைச் செயலர் சங்கம் கடும் கண்டனத்தை மாண்புமிகு நிதியமைச்சருக்கு தெரிவித்தது. அதோடு மட்டுமல்லாமல் அன்று ஒரு பத்திரிகை செய்தி வெளியிட்டோம். அதில் வந்து இவர்கள் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற மாட்டார்கள் என்று. அதற்கு பிறகு பொங்கல் விடுமுறை வந்தனால நாங்கள் ஊழியர்களை ஒன்று திரட்ட முடியவில்லை, தலைமைச் செயலக ஊழியர்களை. கடந்த ஜனவரி 24ஆம் தேதி மிகப்பெரிய அளவிலே கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். ஊழியர்கள் அனைவரையும் திரட்டி மதிய உணவு இடைவேளையின் போது கண்டன ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்தோம். அப்போது சொன்னோம், இந்த அலுவலர்கள் குழு என்று அமைப்பது எல்லாம் கண்துடைப்பு நாடகம், அதை செய்யக்கூடாது என்ற வலியுறுத்தலை சொன்னோம். அதோடு மட்டுமில்லாமல் 21, 26ஆம் ஆண்டுக்கான இந்த திமுக அரசோட கடைசி பட்ஜெட், வரக்கூடிய பட்ஜெட் 5வது கடன்.
ம்.
திருப்பி நான் இந்த கடைசி பட்ஜெட்னால இதோட திமுகவோட கடைசி பட்ஜெட்னு சொல்ல, இந்த 5 ஆண்டுகளுக்கான கடைசி பட்ஜெட்.
கடைசி பட்ஜெட்.
இந்த பட்ஜெட்டில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதியான பழைய ஓய்வு திட்டத்தை நிறைவேற்றுவதற்கான கொள்கை முடிவினை அறிவிக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்தோம். இவற்றையெல்லாம் மீறி எங்களுடைய வேண்டுகோளை உதாசீனப்படுத்திவிட்டு மாண்புமிகு இது நிதிய Tamil Nadu அரசு என்பது ஒரு செய்தி குறிப்பு, அது இரவோடு இரவாக இரவு ஒரு 10:30 மணிக்கு மேலே அலுவலர்கள் குழு அமைத்து செய்தி குறிப்பு, அதற்கான அரசாணை 2 IAS அதிகாரிகள், ஒரு பொருளாதார அறிஞர் என்ற அடிப்படையில் இன்று நான் ஏற்கனவே சொன்ன அந்த 3 ஓய்வூதிய திட்டங்களையும் ஆய்வு செய்து ஒரு அறிக்கை அரசுக்கு அளிக்கும்.
ம். ம். ஆமா. ம்.
அதுவும் பார்த்தீங்கன்னா காலக்கெடு 9 மாதங்கள்.
ம்.
இது பிப்ரவரியில் அந்த அறிவிப்பு வருது.
ஆமா.
9 மாதங்கள்னால் டிசம்பர்.
ஆல்மோஸ்ட் வந்து அடுத்த ஆமா.
நீங்கள் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, Tamil Nadu டில் எந்த விஷயத்துக்காக குழு அமைச்சாலும் அது கால நீட்டிப்பு இல்லாமல் குறிப்பிட்ட நேரத்துக்குள் அறிவித்ததே இல்லை.
அமையிறது.
அந்த அடிப்படையில் இவங்க வந்து டிசம்பர்லையும் கொடுக்க மாட்டாங்க, ஒரு 3 மாதம் எக்ஸ்டென்ஷன். அப்படியே டிசம்பரில் கொடுத்தா கூட மறுபடியும் அமைச்சர்கள் மறுபடியும் அது நீதித்துறைக்கு வந்து அவர்கள் ஆலோசனை பண்ணி அமைச்சரவையில் வச்சு ஒரு முடிவெடுப்பதற்குள்ள அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.
தயாரிப்பாங்க. புரியுது.
அதனால் எந்த எல்லளவும் நடைமுறைப்படுத்த முடியாது என்பதில் எங்களை ஏமாற்றுவதற்கான வஞ்சிப்பதற்கான ஒரு நடவடிக்கை என்று சொல்லி கடந்த 4ஆம் தேதி
ம்.
தலைமைச் செயலகத்திலே 7ஆம் தேதி, மன்னிக்கவும், 7ஆம் தேதி காலையில் ஒரு நாள் முழுவதும் கருப்பு பட்டை அணிந்து அரசுக்கு எதிர்ப்பை வெளியிட்டு, சாதாரண போராட்டம் அல்ல.
ம்.
நிறைய பேர் கூட கோரிக்கை கேட்டேன், கருப்பு பட்டை என்பது உச்சபட்ச ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கக்கூடிய விஷயம், நம்ம உங்களுக்கே சொல்ல வேண்டியதில்லை.
ஆமா.
அந்த அடிப்படையில் தலைமைச் செயலக ஊழியர் இதுவரை இல்லாத அளவுக்கு முழுமையாக அன்று ஒரு நாள் முழுவதும் எதிர்ப்பை ஆலோசனை அந்த குழுவை கலைக்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளோடையும் உடனடியாக முதலமைச்சர் தலையிட்டு பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்று சொன்னோம். இன்னும் இவர்கள் எங்களை வஞ்சிக்க முடியாது என்ற அடிப்படையில் இந்த போராட்டம் என்பது தன்னெழுச்சியாக நடந்த போராட்டம்.
திமுக ஆட்சியோட கடைசி பட்ஜெட்டும் வரப்போகுது.
ஆமாம் ஆமாம்
அடுத்த தேர்தலை நோக்கி போறாங்க. இந்த கோரிக்கையை நீங்க இப்பதான் வைக்கிறீங்களா? கடந்த 4 வருடங்களா இந்த கோரிக்கை மீதான
ஆமாம், இது எல்லாரோடையும் எழக்கூடிய கேள்வி. நாங்கள் தொடர்ச்சியாக முதலமைச்சரை வலியுறுத்தி கொண்டு தான் இருக்கிறோம். ஓராண்டுகளுக்கு முன்பாக கோட்டை முற்றுகை என்ற போராட்டத்தை JactoGeo முன்னெடுத்த போது உடனடியாக மாண்பு அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, ஏவா வேலு, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோரை அழைத்து ஒரு அமைச்சர்களை குழுவாக நியமித்து எங்களோட பேச்சுவார்த்தை நடத்தினார்கள்.
ம்.
நாங்கள் ஓய்வூதியத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான அறிவிப்பை விரைவில் வெளியிடுவதாக ஒரு வாக்குறுதியுடன் தொடர்ச்சியாக நாங்கள் முதல்வரை சந்தித்து கொண்டு வந்திருக்கிறோம். நம்பிக்கை ஊட்டும் வகையில் பல முறை பேசியிருக்கிறார். JactoGeo சார்பாக வாழ்வாதார கோரிக்கை மாநாடு, பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவார் என்ற மாநாட்டை நடத்தினோம்.
ம்.
அதில் கூட மறக்கலை, மறுக்கலை, மறைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்.
ம்.
நான் கூட அதில் பத்திரிகை செயல் கூட மறைக்கலை என்று சொன்னது இந்த அலுவலர் குழுவை தான் மனசில் வச்சுக்கிட்டு நான் மறைக்கலைன்னு சொல்லி இப்போ அதை வெளிப்படுத்தி இருக்கிறாரோ என்பது. இன்னும் இவருக்கு கடைசியாக ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது. இன்னும் வாக்குறுதி என்ன, கொடுத்த வாக்குறுதியை அனைத்தையுமே முதல் ஆண்டிலேயே நிறைவேற்ற முடியாது. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான்.
ஆமா.
ஆனால் நம்பிக்கை என்பது இவர் மேல் இருந்தது, இப்போதும் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. கடைசியாக ஒரு வாய்ப்பு, இவர்கள் கொள்கை முடிவை எடுக்க வேண்டும். அரசியல் ரீதியான ஒரு முடிவை எடுக்கணும். அதிகாரிகள் மட்டத்தை தவிர்த்து விட்டு அரசியல் ரீதியாக அடுத்த தேர்தலுக்கு இவர்களை நோக்கி அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களும் சென்ற தேர்தலில் ஏன் போனாங்கன்னா, கடந்த 10 ஆண்டுகளாக அம்மையார் ஜெயலலிதா காலத்தில் பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்த ஒரு குழு அமைச்சாங்க.
ம். ம்.
அந்த அறிக்கையை நாங்கள் போராடி தான் வாங்கினோம். அதோடு மட்டுமில்லாமல் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் கடந்த சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் வாக்குறுதியில் எந்த இடத்திலும் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் என்ற வார்த்தையை பயன்படுத்தலை.
ஒரு குழு.
அதனால் என்ன அர்த்தம்? உங்களுடைய வாக்குகள் எங்களுக்கு தேவையே இல்லை, நீங்கள் எல்லாமே நாங்கள் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு எங்களை முற்றிலுமாக புறக்கணித்த ஒரு சூழ்நிலையை பார்த்தோம்.
ம்.
அதனால் அவர்கிட்ட போக வேண்டிய அவசியம் கிடையாது. எதிர்கட்சியை விட ஆளுங்கட்சிக்கு தான் நிர்பந்தம் அதிகம். அந்த அடிப்படையில் தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றாத போது முடிந்த வரைக்கும் நாங்கள் பார்க்கும்போதெல்லாம் நான் நிறைவேற்றாமல் யார் நிறைவேற்றுவார் என்ற ஒரு நம்பிக்கையோடு பேசினார்.
ஆ.
இதனால் நாங்கள் அப்பப்போ சிறிய சிறிய போராட்டங்களை மிகப்பெரிய அளவில் முன்னெடுக்காமல் இருந்தோம் என்பது உண்மைதான். இப்போ இனிமேலும் எங்களை வஞ்சிப்பதை அனுமதிக்க மாட்டோம். ஆனால் தான் இப்போதைக்கு களத்தில் இறங்கினோம். ஜாக்டோஜியும் களத்தில் இறங்கியிருக்கு. வர 14ஆம் தேதி அனைத்து வட்ட தலைநகர்களும் ஆர்ப்பாட்டம். அதை தொடர்ந்து 25ஆம் தேதி எல்லா அனைத்து மாவட்டங்களிலும் மறியல் போராட்டம் என்பது நடைபெறுகிறது. எனவே தேர்தல் வாக்குறுதியை, பழைய ஓய்வு திட்டத்தை இன்னும் வஞ்சிக்காமல் நடைமுறைப்படுத்த வேண்டியதுதான் எங்கள் கோரிக்கை.
ஒருவேளை இப்போ இந்த நடைமுறைப்படுத்தாத சூழல்ல வரக்கூடிய தேர்தல்ல இதை மீண்டும் வந்து தேர்தல் வாக்குறுதியா தரும் பட்சத்துல
கண்டிப்பாக மறுபடி தேர்தல் வாக்குறுதியை இவர்கள் நாங்கள் குழு அமைச்சிட்டோம், அறிக்கையை வாங்கிட்டோம், நாங்கள் நிறைவேற்றுவோம், நான் நிறைவேற்றாமல் யார் நிறைவேற்றுவா என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை.
ஆ.
அந்த வாக்குறுதி என்பது கடலில் கலந்த உப்பு மாதிரி தான்.
ம்.
ஏன்னா அதை பிரிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இதே மாதிரி தான் எடப்பாடியார் கடந்த தேர்தலுக்கு முன்பாக வன்னியர்களுக்கான 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடை இது கெசட்லேயே போட்டார். ஆனால் அதை நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை.
புரியுது.
இவர்களுக்கு எந்த தார்மீக அடிப்படையிலும் அரசியல் அமைப்பு அடிப்படையிலும் 26க்கு அந்த பரிந்துரைகளை அமல்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளே இல்லை.
ம்.
அடுத்து வரக்கூடிய தேர்தலிலே வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கக்கூடிய அரசாங்கம் மட்டுமே அந்த பரிந்துரைகளை செயல்படுத்த முடியும் என்ற போக்கில் இவர்கள் வெற்று அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். அதை நாங்கள் ஏற்க தயாராக இல்லை. நிலவரத்தை புரிந்து கொண்டு தேர்தல் நான் பல கூட்டங்களில் சொல்கிறார், 90 விழுக்காடு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற. ஆனால் அரசு ஊழியர்கள் ஆசிரியர் பொறுத்தவரை ஒரு வாக்குறுதியை கூட நிறைவேற்றவில்லை.
நிறைவேற்றிட்டாங்க.
நாங்களும் எவ்வளவு பொறுமையாக இருக்க வேண்டுமோ அவ்வளவு பொறுமையாக இருந்தோம். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட ஒரு போராட்டத்தை முன்னெடுத்த போது நமது கோரிக்கைகளுக்கு அப்பாற்பட்டு இந்திய அரசியலமைப்பையும் ஜனநாயகத்தையும் காக்க வேண்டும் என்ற அடிப்படையில் போராட்டத்தை தள்ளி வச்சோம்.
ம்.
அதுதான் யதார்த்தம். அந்த அடிப்படையில் 40 என்பது 40 எம்பிக்களையும்
நமதே ஆளுநர்.
மதவாதத்துக்கு எதிரான ஒரு போக்கில் நாங்கள் முடிவெடுத்தோம். அதை புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் உங்களோடு தான் இருக்கிறோம். முதல்வர் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எங்களை விட்டு விலகி போயிட்டே இருக்கார். நாங்கள் உங்கள் திட்டங்களை நிறைவேற்றுவதிலும் திராவிட மாடலை கொண்டு செல்வதிலும் நாங்கள் முன்னாடி இருக்கோம். ஆனால் எங்களை விட்டு அவர் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக அகண்டு சென்று கொண்டிருக்கிறார். எங்களோடு இருங்கள், திராவிட மாடலுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்பது எங்கள் கோரிக்கை
உறுதுணையா இருப்பாங்கன்னு நீங்க சொல்றீங்க. பொதுவா ஒவ்வொரு காலகட்டத்திலயுமே திமுக அரசாங்கம் வந்து அரசு ஊழியர்கள், அரசு ஊழியர் சார்ந்த பிரச்சனைகள், அவர்களோட கோரிக்கைகள்ல நல்லா பார்த்துப்பாங்கன்ற ஒரு ஒரு இது இருக்கு.
இருக்கு.
இப்ப இந்த தடவை அதை வந்து பண்ணலையா? இல்ல அது பண்ணாததுக்கு வேற ஏதாவது அரசியல் சார்ந்த காரணங்கள் ஏதாவது இருக்கா?
அரசியல் சார்ந்த சாதங்க அப்பாற்பட்டு அவர்கள் சொல்வது நிதி நெருக்கடி.
ம்.
உங்களுக்கு தெரியாது இல்லை, இது வாழ்வாதாரமான நிதி சரியானதும் என்ன, 4 வருஷம் முடிஞ்சு போச்சு.
ம்.
இன்னும் அதையே சொன்னால் யார் ஏற்றுப்பா? எல்லா திட்டங்களையும் நடைமுறைப்படுத்துறீங்க.
ம்.
ஆனால் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் என்று மட்டும் நிதி என்ற பேச்சு சொல்வதை ஏற்றுக்க முடியாது. அழைத்து பேசுங்கள், உங்களால் என்ன முடியும் என்பதை சொல்லுங்கள். மறுபடி மறுபடியும் அதிகாரிகள் மட்டத்தில் குழுவல் அமைப்பது என்பது எந்த விதத்திலும் சாத்தியமில்லை. நாங்களும் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் திறந்த மனதோடு பேசுவதற்கு நீங்கள் முன்வர வேண்டும்.
ம்.
ஏன்னா இந்த அலுவலர் குழு பார்த்தீங்கன்னா 3 பேர்.
ம்.
ஒருத்தர் பழைய ஓய்வு திட்டத்தில் இருக்கவர், இன்னும் புதிய IAS அதிகாரி, அவர் வந்து புதிய NPS, அவர் இப்போ நினச்சா UPSக்கும் போகலாம்.
ஓகே. ஓகே.
இன்னொருத்தர் பொருளாதார அறிஞர். பொருளாதார அறிஞர் என்றைக்குமே எங்களுக்கு சாதகமான பரிந்துரைகளை வழங்க மாட்டார் என்பதுதான் காலத்தின் யதார்த்தம். அந்த அடிப்படையில் இந்த 3 பேரும் சேர்ந்த கலவையான ஒரு குழு என்பது ஏற்க முடியாது. IAS அதிகாரிகள் மேலே எனக்கு நான் எந்த இவர்களை குறிப்பிட்டு சொல்லணும்னு அவசியம் கிடையாது. எங்களுக்கு இந்த அலுவலர் குழு அமைத்ததிலேயே மாற்று கருத்து இருக்கிறது, அமைக்கக்கூடாது என்பதுதான். அப்படியே இருந்தாலும் கூட இதனால் பயன்பெறக்கூடிய பாதிக்கப்படக்கூடியவர்கள் ஸ்டேக் ஹோல்டர் சொல்கிறவங்க நாங்கள் தான்.
நாங்க உங்களையும் இணைச்சு
குழுவில் எங்களை ஒரு உறுப்பினராக கலந்து ஆலோசிக்கவே இல்லை. தன்னிச்சையான ஒரு முடிவை அறிவிக்கிறார். ஒரு ஜனநாயகத்தில் உங்களை நம்பியிருக்கோம், நான் தான் நிறைவேற்றாமல் யார் நிறைவேற்ற சொல்கிறக்கூடிய முதல்வர் எங்களை கலந்து ஆலோசித்து ஒரு ஆலோசனையை கேட்டுக்கலாம்.
இப்ப
ஆனால் எங்களை முழுவதுமாக அவாய்டு புறந்தள்ளுவதிலே குறியாக இருக்காங்க. அதை தான் எதிர்க்க முடியல.
இப்போ இந்த கோரிக்கைக்கு வருவோம் சார். இந்த கோரிக்கையை இப்போ வந்து நீங்க கேட்கறதுக்கான பின்னணி காரணம் என்ன? இது எங்க இருந்து மாறுச்சு? இதுக்கான உங்களுக்கான தேவை, உங்க இந்த கோரிக்கையை நிறைவேற்றுறது மூலமா என்ன விதமான பலன்களை வந்து நீங்க பெற முடியும்?
இல்லை, நீங்கள் 2000 அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் 1/4/2003 மத்திய ஒன்றிய அரசு கூட 1/1/2004 9 மாதங்களுக்கு முன்னாடியே இதை நடைமுறைப்படுத்துனாங்க. இது வரைக்கும் ஏறத்தாழ 40,000 பணியாளர்கள் பணியிலிருந்து ஓய்வு பெற்றிருக்காங்க, பணியிலிருந்து பல வேறு காரணங்களுக்காக விலகியிருக்காங்க, பணியில் இருக்கும்போது இறந்துருக்காங்க.
ம்.
ஒருவர் கூட ஒரு நயா பைசா கூட ஓய்வூதியம் என்பது வழங்கப்படவில்லை. நீங்கள் என்ன சொன்னீங்க? பங்களிப்புடன் கூடிய ஓய்வூதியம், அதற்கான விதிகள் வகுக்கப்படவில்லை.
ஆமா.
22 ஆண்டுகள் ஆகிப்போச்சு. இது மாதிரி 22 ஆண்டுன்னா இன்னும் 30, ஒரு ஜெனரேஷனே 30 ஆண்டுகள் சொல்வோம். ஒரு தலைமுறையே முடிய போகிற காலத்து வரைக்கும் நீங்கள் அதை வச்சுக்கிட்டு நீங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டேன், ஒன்றுமே செய்ய மாட்டேன், ஒரு குறைந்தபட்ச ஓய்வூதியம் கூட கொடுக்காம இருப்பது எந்த இதிலும் நியாயம் இல்லை. ஏறத்தாழ அதில் பங்கு, எங்களுடைய பங்கு 40,000 கோடியும் அரசோட பங்கு 40,000 கோடியும் ஏறத்தாழ 80,000 கோடி இன்னைக்கு இருக்குது.
ம்.
இந்த 80,000 கோடியை கொண்டு போய் எல்ஐசியில் டெபாசிட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை மக்கள் நல திட்டங்களுக்கு பயன்படுத்தலாம்.
ம். புரியுது.
எந்த விதத்திலும் நீங்கள் அந்த யூபிஎஸ் என்று சொல்லக்கூடிய அந்த அலுவலர் குழுவோட அறிக்கையை பார்த்தீங்கன்னா அதையும் நாங்கள் ஆலோசிப்போம்னு சொல்கிறாங்க. அதில் ஆலோசிக்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா pension ஃபண்ட் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி, ஓய்வூதிய ஒழுங்காற்று ஆணையத்தில் நம்ம மெம்பரே கிடையாது. இந்தியாவிலேயே வெஸ்ட் பெங்காலும் மேற்கு வங்கமும் தமிழகம் தான் அதில் மெம்பரே கிடையாது.
ஓ!
அப்படி இருக்கும்போது அந்த அறிக்கை என்ன வந்தால் உங்களுக்கு என்ன, அதை பற்றி நீங்கள் ஏன் யோசிக்கிறீங்க?
ம்.
அதோடு மட்டும் இல்லாமல் இதில் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, இந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி 2024 பாராளுமன்ற தேர்தல் நான் பழைய ஓய்வூதியத்தில் மாற்றம் செய்வேன்லாம் சொல்லி வாக்கே வாங்கலை.
ம்.
ஆனால் அவரே கூட ஒரு டிஃபைன்டு பென்ஷனை நோக்கி சென்றிருக்காரு.
ஓ! புரியுது.
சொல்லாத அவரே செய்கிற போது வாக்குறுதியை கொடுக்காத அவர் செய்கிறாரு.
சரி, உங்களோட வாக்கு கொடுத்துடுறீங்க. ம்.
ஆனால் அந்த வாக்குறுதி வந்து நீங்கள் டெல்லி சட்டமன்ற தேர்தலில் எதிரொலிச்சிருக்கிறத பார்க்கணும்.
ம்.
பே கமிஷனை அனௌன்ஸ், அடுத்து 8வது பே கமிஷன் அனௌன்ஸ் பண்ணதும் ரைட்டு. இந்த யூனிஃபைடு pension ஒருங்கிணைந்த ஓய்வூதியம் கொடுத்தோம்ன்றது டெல்லி பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவோட வெற்றிக்கு மிக உறுதுணையாக இருந்தது என்பதுதான் அடிப்படை உண்மை.
ம். ம்.
அதை இவங்க புரிஞ்சுக்கணும். நீ போன சட்டமன்ற தேர்தலில் எவ்வளவு தபால் வாக்குகளில் எவ்வளவு எம்எல்ஏக்கள் ஜெயிச்சாங்க, துரைமுருகன், மாண்புமிகு துரைமுருகன் உட்பட, இதெல்லாம் வரலாறு. அதனால் எங்களை புறந்தள்ளுவதாக நினைத்து எங்களை வந்து உதாசீனப்படுத்தினால் என்றைக்குமே ஆளுகின்ற கட்சிக்கு நெருக்கடி அதிகம்.
ம். ஆமா.
கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்றால் எங்களுக்கு எதிரான செயல்பாடுகளை செய்ய வேண்டாம், கண்டிப்பாக அதற்கு எதிர்வினை அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் ஆற்றுவார். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது
இப்ப அரசாங்க தரப்புல இருந்து நிதி ஒரு பெரிய பிரச்சனைன்னு இப்ப இல்ல, கடந்த 4 வருடங்களாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சொல்லிட்டு இருக்காங்க.
கடந்த ஆட்சியில நிதியை காலி பண்ணிட்டு போயிட்டாங்கன்னாங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? நிதி இல்லைன்றது ஒரு நியாயமான இதுவா பார்க்கலாமா? இல்ல எப்படி இதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும்?
நிதி இல்லை என்பதை அவர் பல நீங்கள் ரகுராமராஜன் தலைமையில் உலக பொருளாதார அறிஞர்கள்லாம் ஒரு குழு அமைச்சிங்க. இதே மாதிரி 9 பேரை கொண்ட ஒரு குழு அமைச்சிங்க.
ம்.
அதெல்லாம் என் செயல்பாட்டில் இருக்கா? அதெல்லாம் அரசாங்கம் தான் சொல்லணும். அப்போ நீங்கள் 4 ஒன்றிய அரசோட நிதி வழங்காமல் வழங்கக்கூடிய வஞ்சனை என்பது இருக்குது. இதை நாம் மறுக்க முடியாது. ஏன்னா கல்விக்கான சர்வசிக்ஷா அபியான்லேருந்து பல விஷயங்களில் நீங்கள் வந்து புதிய கல்வி திட்டத்தை நடைமுறைப்படுத்தலைன்னா பணம் நேரடியாக சொல்லாமல் இப்படி வஞ்சிக்கக்கூடிய, இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு 1500 கோடி நம்மளுக்கு வர வேண்டியதை மற்ற மாநிலங்களுக்கு பிரித்து தரக்கூடிய ஒரு வஞ்சகத்தன்மையை பார்த்து கொண்டிருக்கோம்.
ம்.
அதுக்கு அப்பாற்பட்டு தேர்தல் வாக்குறுதின்னு ஒன்று இருக்குல்ல, அதைத்தான் நம்ம சொல்கிறோம்.
ம். புரியுது.
அதனால் நிதியை திரட்டுவதற்கான ஆகுமெண்டேஷன் ஆஃப் ரிசோர்ஸ்ன்னு சொல்லுவோம். அதற்கான முயற்சிகள் அரசு எடுத்துக்கிட்டு தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதற்காக நான் தேர்தல் வாக்குறுதியை நடைமுறைப்படுத்த மாட்டேன் அப்படின்னா அறிக்கை விடலை. இந்த 9 மாதங்கள் என்பது அதுதான், நேரடியாக சொல்லாமல் மறைமுகமாக சொல்லக்கூடியது.
புரியுது.
இதை எந்த அளவிலும் யாரும் ஏற்க மாட்டார்கள். அதோடு இல்லாமல் அதிமுக காலத்தில் அந்த கலைஞர் கொடுத்த சரண் விடுப்பு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ம். ஆமா.
அதை கொரோனாவை காரணங்காட்டி ஒவ்வொரு ஆண்டாக தள்ளி வச்சாங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
இவங்க வந்த உடனே காலவரையின்றி இன்டெஃபினெட்லி அப்படின்னு தள்ளி வச்ச, காலவரையின்றின்னா இனிமேல் கிடையாது என்பதுதான் அர்த்தம்.
காலம் ஏற்பட்டது.
அதனால் ஏதோ ஜெயலலிதா கொடுத்ததை நிறுத்தினாலும் பரவாயில்ல, கலைஞர் கொடுத்ததை நிறுத்திவிட்டாங்க.
புரியுது.
அதுதான் இருக்க கொடுமையிலும் கொடுமை, அது இன்னொரு பெரிய கொடுமை.
சொல்றது வந்து பொதுவா வந்து இன்றைய ஆட்சி வந்து இப்போ தொழிலாளர்கள் சார்ந்த கோரிக்கைகளாலும் சரி, அலுவலர்கள் சார்ந்த கோரிக்கைகளும் சரி, ஒரு ஒரு பெருசா அதுல ஒரு பாலிசி லெவல்ல டிசிஷன் எடுக்க முடியாத சூழல்ல இருக்குன்னு பாத்துக்கலாம்.
ஆமாம். அதோடு மட்டும் இல்லாமல் நீங்கள் காலி பணியிடங்கள், நீங்கள் அதை ரொம்ப ஒரு முக்கிய எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கைக்கு ஏற்பாட்டு சமூக நலன் சார்ந்த அந்த காலி பணியிடங்கள் 2003 போராட்டம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆமா. ம். ம்.
அன்றைய தினம் ஓய்வூதியத்தை முழுமையாக வெட்டக்கூடிய செயல்களை அம்மையார் செய்தார். அதோடு மட்டுமல்லாமல் இன்னும் வெளியே வராத தகவல் என்னென்னா, அன்றைக்கு வேலை நியமன தடை சட்டம்ன்ற கொண்டு வந்தாங்க ஜெயலலிதா அம்மையார்.
ம்.
அதை எடுத்து தான் நாங்கள் களத்தில் நாம் எங்களுடைய உரிமைகளுக்காகவும் சமூக நோக்கத்துக்காகவும் நீ போராடினோம். வேலை நியமன தடை சட்டம் என்பதையும் எதிர்த்து போராடணும். அதனால தான் 2006 ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. கலைஞர் வந்தவொடனே வேலை நியமன தடை சட்டத்தை ரத்து செஞ்சார்.
இன்னைக்கு.
அதுக்கப்புறம் தான் பணி நியமனங்கள் இருந்து வந்தது.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வேலை நியமன தடை சட்டம் என்பது அமலில் இல்லை.
ம்.
ஆனால் முழுமையாக குரூப் டி என்று சொல்லக்கூடிய அடித்தட்டு மக்களோட விளிம்பு நிலை மக்களோட அந்த பணியிடங்கள் OA, வாட்ச்மேனு, முழுக்க முழுக்க தனியார் மயம், தாராள மயம், கான்ட்ராக்ட் மயம்.
இப்ப அதெல்லாம் கான்ட்ராக்ட்ல தான் அவங்க போட்டு விட்டு.
அப்போ 69 விழுக்காடு இட ஒதுக்கீடு நம்ம இந்தியாவிலேயே Tamil Nadu அரசியலமைப்பு வரைக்கும் போய் அந்த சட்ட பாதுகாப்பு பெற்றிருக்கோம்.
ம்.
நீங்கள் ஒரு கான்ட்ராக்ட் அப்பாயின்மெண்ட் போட்டிங்கன்னா அவனை ரிசர்வேஷன் படியாக எடுக்க போகிறான்.
ம்.
அப்போ விளிம்பு நிலை மக்களோட அரசு பணி என்பது முற்றிலுமாக இந்த திராவிட மாடலில் தகர்க்கப்பட்டு விட்டது.
ம்.
இதை எல்லளவும் ஏற்றுக்க முடியாது. நாங்களும் பல கூட்டங்களிலே 2 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக இதை வலியுறுத்திட்டு இருக்கோம். ஆனாலும் அதை நீங்கள் எஜுகேஷன்லையும் பார்த்தீங்கன்னா, கல்வியிலையும் கல்வி கூடங்களையும் பார்த்தாலும் மருத்துவமனைகளும் முழுக்க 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 அவுட் சோர்சிங்.
ம். Out source.
அவர்களோட யாரோ ஒருத்தன் வந்து
ஆனா இது தொடர்பா வந்து முன்னாள் நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் சட்டமன்றத்திலேயே இந்த மாதிரியான பணியிடங்களை அவுட் சோர்சிங் மூலமா நிரப்பிக்கலான்ற ஒரு ஒரு பாலிசி டிசிஷன் பேசியிருந்தார்ல.
ஆமாம், இது வந்து என்னென்னா அதையும் நேரடியாக நீங்கள் கலெக்டரேட்டில் பார்த்தீங்கன்னா டெய்லி வேஜஸில் எடுப்போம், தினக்கூலி அடிப்படையில்.
ம். ஆமா ஆமா,
ஒரு சென்னையில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 738 ரூபா. அதை எடுத்தால் கூட அவர் ஒரு 22,000 ஒரு மாதத்துக்கு பட முடியும்.
கரெக்ட்.
ஆனால் நீங்கள் ஒரு அவுட் சோர்சிங் ஏஜென்ட் வழியாக சொன்னீங்கன்னா 15,000. ஆனால் அவன் சர்வீஸ் டேக்ஸ் எல்லாம் முடிச்சு அவர் கையில் ஒரு 2,000 பிடிச்சிட்டு 13,000 ரூபா. சென்னையிலையோ எந்த Tamil Nadu ட்டில் எந்த ஒரு பகுதியில் 13,000 வச்சு ஒரு குடும்பத்தை ஒரு தொழிலாளியாலோ ஒரு பணியாளரையோ நிர்வகிக்கவே முடியாது. இதையெல்லாம் ஏன் அரசு ஒரு கல்விக்கு கொடுக்குற செலவினத்தை வந்து ஒரு செலவினமாக நினைத்தால் வந்து அடுத்த சமுதாயம் முன்னேறாது. இது கலைஞர் சொன்னதை நான் சொன்னது.
ஆனா இப்போ அரசாங்கம் தரப்புல வந்து இப்போ காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்புகள் வந்துகிட்டே இருக்கு. இப்ப நீங்க சொல்றீங்க ஓஏ போன்ற பணியிடங்கள் நிரப்புவதற்கான குரூப் டி.
ஆனால் குரூப் டி சுத்தமாக அறிவிப்பதில்லை. அதற்கு மேலே சி ஏ பி இருக்குல்ல, குரூப் ஏ அதிகாரிகள் மட்டத்துக்கு தான் நிரப்ப.
ஆமா ஆமா ஆமா, அதுக்கான அறிவிப்புகள்.
இருந்தாலும் யானை பசிக்கு சோளப்பொறி என்பது போல நான் சொல்ற அரசாங்க டாக்குமெண்ட் படி 4.5 லட்சம் காலி பணியிடம்.
ம்.
இவங்க வந்தப்ப 4.5 லட்சம், இன்றைக்கே 4.5 லட்சம். அப்படின்னா அதுலேருந்து ஓய்வு பெற்றவர்களை கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சொற்ப அளவிலேயே ஆயிரக்கணக்கில் தான் நிரப்புறாங்க. லட்சக்கணக்கில் காலி பண்ணி எடுக்கும்போது இந்த குரூப் டிஏ வந்து எடுக்காமல் இருக்கிறத எல்லளவும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம்.
மிக சமூக நீதிக்கு எதிரானது. 69 விழுக்காடு இடஒதுக்கீடை முற்றிலுமாக ஒழித்து கட்டக்கூடிய ஒரு ஏற்பாடு. அதை வந்து முதல்வர் கருத்தில் எடுத்துக்கொண்டு உடனடியாக, ஏன்னா நான் 1995 தலைமைச் செயலக பணிக்கு சேர்ந்தேன்.
ம்.
அப்போ நல்லா ஞாபகம் இருக்குது, அலுவலக உதவியாளர்களாக பணியில் இருப்பவர்கள் அவர்களோட அடுத்த வாரிசு வந்து ஒரு நல்ல நிலைக்கு உதவியாளராகவோ உதவி பொறியாளராகவோ நேரடியாக தலைமைச் செயலக பணிக்கும் பல்வேறு குரூப் 1 சர்வீஸ்லையும் போகிறத இதை வந்து முழுமையாக ஒழித்து கட்டக்கூடிய ஒரு வேலை, ஒரு விளிம்பு நிலை மக்களோட ஒரு அடுத்த நிலை முன்னேற்றம் என்பதை முற்றிலுமாக தடுக்கப்படுகிறது.
ஆ.
இட ஒதுக்கீடுக்கு எதிரான ஒரு கொள்கையாக இருக்கிறது.
சரி, இப்போ உங்க கோரிக்கைக்கு அடுத்த கட்டமா நீங்க என்ன பண்ண போறீங்க? போராட்டமா பண்ண போறீங்களா?
அதான் இப்போ நான் முதல்ல உங்கள்கிட்ட சொன்னேன், 2 கட்ட போராட்டத்தை அறிக்கை. அதற்கு முன்னால் அரசு எங்களை வந்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் மார்ச், இப்போ பிப்ரவரி மார்ச் என்பது நாங்கள் வந்து எங்களுடைய அமைப்பு மட்டும் இல்லை, தமிழகத்தில் உள்ள அரசு ஊழியர் ஆசிரியர்களோட கூட்டமைப்பான ஜாக்டோஜியோட சேர்ந்து தான் எல்லாத்தையும் முன்னெடுக்கிறோம். இப்போ ஆசிரியர்களும் உள்ளடக்கி இருக்கிறதுனால இப்போ தேர்வு நேரம் மாணவர்களின் அந்த கல்வி சிறிதளவும் பாதிக்கப்படக்கூடாது என்பதில் மிக தெளிவாக இருக்கும்.
ஆமா. நலன் கருதி
அதற்கேற்றாறு போல எங்களுடைய அடுத்த கட்ட இயக்கங்களை முன்னெடுப்பதற்கான முயற்சிகளை செய்வோம். அதற்கு முன்னால் அரசு இறங்கி வந்து பேச வேண்டும். கோரிக்கைகளை தேர்தல் வாக்குறுதி நாங்கள் எதையுமே புதுசாக கேட்கல.
தேர்தல் வாக்கு.
இங்கே சொன்ன தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றுவதற்கான அறிவிப்பை வெளியிட வேண்டும். முதல்வருக்கு கடைசியாக ஒரு வாய்ப்பு என்பது இந்த திராவிட மாடல் அரசுக்கு இருக்குது. வரக்கூடிய பட்ஜெட் அதில் அறிவித்துட்டு அதற்கான நடைமுறைகள் உத்திகளை ஈஸியாக எளிதாக வகுக்கலாம். அதற்கான இலக்கை நோக்கி செல்ல வேண்டும் என்பதுதான் எங்களோட கோரிக்கை. இவர் வந்து எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது 2017 ஜாக்டோஜியோ உருவாக்கணும்.
ஆமா.
அப்பெல்லாம் ஜாக்டோஜியோவோட ஒரு அங்கீகரிக்கப்படாத தலைவராக தான் எங்களோட கூடவே பயணித்திருக்கிறார்.
பயணிச்சு.
ஆனால் ஆளுங்கட்சியானதும் வேற ஒரு நிலைப்பாடை எடுக்கிறார். இது அவருக்கே மனசுக்கு உறுத்தலாக இருக்கும். அவருக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கண்டிப்பாக ஜாக்டோஜியோ கோரிக்கைகளை வாழுகின்ற ஆட்சியாளர்கள் நிறைவேற்றவில்லை என்றால் அடுத்த கட்ட இயக்கங்களை என்ன செய்வார்கள் என்பது முதல்வருக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை. அவர் 17லேருந்து 21 வரைக்கும் பார்த்துருக்காரு. அதை நோக்கி நாங்கள் செல்வோம். ஏன்னா 2017 கடுமையான வேலை நிறுத்தத்தை மேற்கொள்ளும் போது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை எதிர்கொண்டு தான் பே கமிஷனை வாங்கணும்.
ம்.
அதனால் அந்த நிலைக்கு போகாத அளவுக்கு எங்களை போராட்டத்துக்கு தள்ளி விடுவது அரசு தான். நாங்களாக வழியே போய் நீங்கள் கூட கேட்டீங்க, 4 ஆண்டுகளாக பொறுமை காத்தோம்.
ஆமா.
அந்த பொறுமையோட உச்ச எல்லைக்கே வந்து விட்டோம். அரசு தான் எங்களை போராட்ட களத்திற்கு நிர்பந்திக்கிறது, தள்ளுகிறது. அதை வந்து எண்ணி பார்த்து எங்களை அழைத்து பேசி தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்ற முன்வர வேண்டும்.
நிச்சயமா. பல்வேறு கருத்துக்களை இன்று எங்களுடன் பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.